சந்து மொண்டேட்டி இயக்கத்தில் சாய் பல்லவி, naga chaitanya, ஆடுகளம் நரேன், கருணாகரன், மைம் கோபி உள்ளிட்ட பலர் வந்து தண்டேல் படத்தில் வந்து நடிச்சிருக்காங்க. தண்டேல் படம் வந்து இன்னைக்கு வெளியாகி உலக முழுவதும் வந்து நல்ல ஒரு இதுவாக போயிட்டுருக்கு. ஸோ இந்த படத்தில் வந்து என்னென்ன இருக்குது, இந்த படத்தோட விமர்சனங்கள்லாம் எப்படி இருக்குது அப்படின்னு பார்க்கலாம். குறிப்பாக வந்து இந்த படம் வந்து ஒரு மீனவ சமுதாயத்தை பற்றி பேசக்கூடிய ஒரு படமாக வந்து பார்க்கப்படுது. ஏன்னா வந்து naga chaitanya ஒரு மீனவ சமுதாயத்தை சேர்ந்த ஒரு இளைஞராக வந்து இந்த படத்தில் இருப்பார். அது மட்டும் இல்லாமல் அந்த அந்த சமுதாயத்துக்காக போராடும், எதுக்கு எந்த ஒரு பிரச்சனை இருந்தாலும் தான் தான் வந்து முன் வந்து பண்ணக்கூடிய ஒரு நபராக வந்து பார்க்கப்படுவார். ஸோ அதனால் வந்து அவருக்கு வந்து இந்த ஒரு அதாவது மக்களை வந்து ரொம்பவே மதிக்கிறான், எந்த ஒரு விஷயத்துக்காக முன் வரான் அப்படின்னு சொல்லிட்டு அவருக்கான அந்த தண்டேல் அப்படின்ற ஒரு பதவியை கொண்டு கொடுப்பாங்க. தண்டேல் அப்படின்றது ஒரு லீடர் அப்படின்றது அர்த்தம். ஏன்னா ஆடுகளம் நரேன் வந்து ஒரு இடத்துல வந்து இந்த படத்தோட டைலாக்ல வந்து சொல்லியிருப்பார், தண்டேல் அப்படின்றது ஓனரா அப்படின்ற ஒரு கேட்பார். அப்போ வந்து அவர் சொல்லியிருப்பார், தண்டேல்ன்றது ஓனர் கிடையாது, தலைவன் அப்படின்ற மாதிரி சொல்லியிருப்பார். அவங்க வந்து போட்டுக்கு போய் ஸோ மீன் பிடிச்சிட்டு இவங்க வந்து வட மாநிலத்துக்கு போயிட்டு வேலை செஞ்சு அங்கேருந்து அந்த போட்டை எடுத்துகிட்டு போயிட்டு மீன் பிடிச்சி அதுக்கப்புறம் ஒரு அறுபது நாள் முப்பது நாள் அப்படி தங்கி அங்கேயே இருந்து மீன் பிடிச்சிட்டு வந்து அந்தோட சம்பளத்தை வந்து வீட்டில் கொடுத்து அப்படி வந்து பகிர்ந்து வாழ்ந்துட்டு வருவாங்க. அப்படி ஒரு சூழலில் வந்து இவங்க வந்து மீன் பிடிக்க போகும்போது காற்று வந்து அதிகமாக அடிக்கப்பட்டு அது புயலாக மாறி இவங்க வந்து கரையை தாண்டி போயிடுவாங்க. அதாவது என்ன கரைக்கு போவாங்க அப்படின்னா பார்டர் விட்டு பார்டர். நம்ம எப்பவுமே ஸ்ரீலங்கா பார்டர் தானே போவோம், இவங்க வந்து பாகிஸ்தான் பார்டரே போயிடுவாங்க. ஸோ பாகிஸ்தான் பார்டருக்கு போனதுக்கப்புறம் பாகிஸ்தானோட ஷிப்பும் அந்த இதுவும் வந்து இவங்களை சுற்றி வளைச்சி அந்த இருபத்தி ரெண்டு பேரையும் வந்து பிடிச்சிடுவோம். அதில் வந்து naga chaitanya இருப்பார். பாகிஸ்தான் சிறையிலேருந்து மீட்டு இந்தியாவுக்கு வந்தாங்களா அப்படின்னு தான் படத்தோட முழு கதையும். ஸோ இதில் வந்து லவ் அண்ட் ரொமான்ஸ் வந்து ரொம்பவே அழகாக வந்து பண்ணியிருக்காங்க. ஏன்னா naga chaitanya sai pallavi பேருன்றது வந்து இந்த படத்தில் வந்து ரொம்பவே அழகாக வந்து இருக்குது. ஏன்னா வந்து சாய் பல்லவியோட நடிப்பு வந்து ஒரு ஒரு உண்மையான ஒரு ஒரு ஏக்கத்தில் இருக்கிற ஒரு காதலி ஒரு காதலன்கிட்ட என்னென்ன இதெல்லாம் எதிர்பார்ப்பாலோ ஸோ அந்த ஏக்கத்தை வந்து அந்த எக்ஸ்பிரஷன்லேயும் அந்த டைலாக்லேயும் அந்த டெலிவரிலையும் அந்த பாடி லாங்குவேஜ்லையும் கொடுத்துருப்பது ரொம்பவே சிறப்பாக வந்து பார்க்குறாங்க. ஸோ அவரும் வந்து அவங்களுக்கு வந்து ஈடாக வந்து இந்த படத்தில் பண்ணியிருப்பார். ஸோ இசை வந்து தேவிஸ்ரீ பிரசாத் வந்து வந்து பண்ணியிருப்பார். ரொம்பவே இரைச்சலூட்டும் இசையை வந்து கொடுக்காம சட்டிலாக வந்து அவருக்கு தேவையான கொஞ்சம் அதிகமாக சவுண்டு இருந்தாலும் கூட அதை வந்து முகம் சுளிக்கிற அளவுக்கு இல்லாமல் ரொம்பவே அழகாக வந்து இருக்குது இந்த படத்தில். ஸோ பாடல்களும் ரொம்பவே அழகாக இருக்குது. இந்த படம் வந்து தமிழ், தெலுங்கு ரெண்டு மொழிகளில் வந்து வெளியாகி இருக்குது. ஸோ இன்றைக்கி வெளியாக இருக்கிறதுனால சென்னையில் வந்து கிட்டத்தட்ட ஆயிரம் திரையரங்குகள் வந்து விடாமுயற்சி ரிலீஸ் ஆகிருக்கிறதுனால ஒரு சில திரையரங்குகள் வந்து இந்த தண்டேல் திரைப்படம் வந்து திரையிடப்பட கூடிய சூழலில் வந்து இல்லை. ஸோ அதனால் வந்து கம்மியான திரையரங்குகளே தண்டேல் படத்துக்கு வந்து கிடச்சிருக்கு. இருந்தாலும் கூட இந்த படம் வந்து ஒரு நல்ல ரேட்டிங்கும் நல்ல ரிவ்யூ தான் வந்து இது வரைக்கும் வந்து மக்கள் கொடுத்துட்ருக்காங்க.